இரண்டு வருட முந்தைய வீடியோவை வெளியிட்ட அண்ணாமலை, அம்பலப்பட்ட ஸ்டாலின். தமிழகம் முழுவதும் பொதுமக்கள் கடும் அதிர்ச்சியடைந்து இருக்கிறார்கள். மின் கட்டணத்தை உயர்த்தி இருப்பதாக தமிழக அரசு அறிவித்தது ஒருபுறம் என்றால், நேற்றைய தினம் மின் கட்டணம் உயர்ந்ததாக கூறிய அரசு, ஆனால் கடந்த 1ஆம் தேதி முதலே இது அமலுக்கு வந்திருப்பதாக கூறி பெரும் அதிர்வலைகளை உண்டாக்கி வருகிறது. இந்த சூழலில்தான் சற்று முன் அண்ணாமலை தான் 2 வருடமே பேசிய வீடியோவை குறிப்பிட்டு, நான் சொன்னது அப்படியே நடந்திருக்கிறதா என திமுக அரசை வெளுத்து வாங்கியிருக்கிறார். அதில் மத்திய அரசின் ரெடஸ் திட்டத்தில் நிதி பெறவே மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளோம் என்று 2 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன அதே பொய்யை மீண்டும் சொல்கிறது திமுக அரசு. இது தொடர்பாக 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பத்திரிகையாளர்களை சந்தித்து திமுகவின் திசை திருப்பும் முயற்சியை தமிழக மக்களிடம் எடுத்துரைத்தோம். கடந்த 2 ஆண்டுகளில் திமுக என்ன செய்துள்ளது என்பதை இப்போது பார்ப்போம். பொருத்தப்பட வேண்டிய smart meter, DT meter, feeder மீட்டர்களின் மத்திய அரசு ஒப்புதல் வழங்கிய எண்ணிக்கை 3,06,82,343. ஆனால் பொருத்தப்பட்ட மீட்டர்களின் எண்ணிக்கை 1,30,861 மட்டுமே, வெறும் 4% தான். tamilnadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான நிறுவனம் தனியாரிடம் செய்த மின் கொள்முதல் மதிப்பு 2021 முதல் 22 ஆண்டுகளில் 39,365 கோடி ரூபாய். 2022 முதல் 23 ஆண்டுகளில் 50,990 கோடி ரூபாய். 2023 முதல் 24 ஆண்டுகளில் 65,000 கோடி ரூபாய். கடந்த 3 ஆண்டுகளில் திமுக அரசு செய்த தனியாரிடம் மின் கொள்முதல் செய்த மதிப்பு 1,55,355 கோடி ரூபாய். RDSS திட்டத்தின் கீழ் கடந்த 2 ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய எந்த பணிகளையும் திமுக செய்யவில்லை. மாறாக மின் கட்டணத்தை மட்டும் உயர்த்தியுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளில் நடந்த ஒரே மாற்றம் நலிவடைந்த BGR நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தம் திமுக அரசால் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் ரத்து செய்யப்பட்டது மட்டுமே என கூறியதுடன், அவர் முன்பே இதுகுறித்து பேசிய விளக்கத்தையும் அளித்து மக்களை திசை திருப்ப நினைத்த திமுக அரசை வெளுத்து வாங்கியிருக்கிறார்.
கட்டணத்தை உயர்த்துறீங்கன்னா பல சாக்குப்போக்கு காரணங்கள். 10 ஆண்டுகளாக மின்துறை எப்படி இருந்துச்சு, மத்திய அரசு எங்களை வந்து வற்புறுத்துறாங்க, லெட்டர் மேல் லெட்டர் போட்டாங்க, அதனால் வேற வழி இல்லை, அதனால் நான் வந்து உயர்த்திட்டேன் அப்படின்னு சொல்லி. அதனால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கொஞ்சம் டெக்னிக்கலாக பேசினாலும் கூட அதை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழ் மக்களுக்கு அதை எடுத்து செல்ல வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் நம் மக்களுக்கு தெளிவாக புரியும் யார் வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக சாக்குப்போக்கு காரணங்களை சொல்லுகின்றார்கள் என்று. நேற்று நம்முடைய மின்துறை அமைச்சர் அவர்கள் பேசும் பொழுது மிக முக்கிய காரணமாக சொன்னது நம்முடைய டான்ஜெட்கோ, தமிழ்நாட்டினுடைய Tamil Nadu power generating producing company TANGEDCO. TANGEDCO என்பது ஒரு நிறுவனம், tamilnadu அரசினுடைய நிறுவனம். நம்முடைய கரண்ட்டை வந்து உற்பத்தி பண்றதிலிருந்து, அதை டிரான்ஸ்மிட் பண்றதிலிருந்து, பில் போட்டு பணம் வாங்குவதிலிருந்து தமிழக அரசு நிறுவனம் அது. 10 ஆண்டுகளாக எப்படிப்பட்ட நமக்கு லாஸ் ஆயிருக்கு, நம்முடைய லாஸ் பெரிதாயிருக்கு, 1 லட்சம் கோடிக்கு மேல நமக்கு லாஸ் ஆயிருக்கு, இதெல்லாம் பேசினாங்க. அது ஒரு பக்கம். அதை நாம் இரண்டாவதாக பார்ப்போம். அவர் மிக முக்கியமாக சொன்னது, மத்திய அரசு எங்களை வற்புறுத்தினாங்க, நிர்பந்தப்படுத்தினாங்க, அதனால் இந்த விலை ஏத்துறோம் அப்படின்னு. சகோதரர்களே, திமுக அரசனுடைய தேர்தல் வாக்குறுதி 221. அந்த வாக்குறுதியை முழுமையாக உங்களுக்கு படிக்கின்றேன். மாதம் ஒரு முறை மின் உபயோகம் கணக்கிடும் முறை கொண்டு வரப்படும். இதனால் 2 மாதங்களுக்கு 1000 யூனிட்டுகளுக்கு குறைவாக பயன்படுத்துவோர் ஆண்டுக்கு 6000 ரூபாய் வரை பயன்பெறுவார். மாசம் மாசம் பில்லிங் சைக்கிள் 2 மாசத்துக்கு மொத்தமா 1000 யூனிட்டுக்கு கீழே யாரெல்லாம் கம்மியா எடுக்கிறாங்களோ உங்களுக்கு 6000 ரூபாய் சேமிப்பு வரும். இதற்கு முன்னாடி இருந்த அரசு போட்ட பில்லை விட 6000 ரூபாய் உங்களுக்கு வருஷத்துக்கு சேமிப்பு வரும் என்று சொல்லியிருந்தாங்க. அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு 500 ரூபாய் குறையணும், 12 மாசத்துக்கு 6000 ரூபாய் குறையணும். ஆனா இன்னைக்கு திமுக அரசு வந்த பிறகு அனைத்து இடத்திலும் கூட பாலிலிருந்து ஆரம்பித்து, நம்முடைய சொத்து வரியிலிருந்து ஆரம்பித்து, நாம் கற்ற கரண்ட்ல இருந்து ஆரம்பித்து அனைத்து இடத்திலும் கூட அதை உயர்த்தி இருக்கின்றார். எல்லோருத்துக்கும் சொல்லுகின்ற காரணம், சொத்து வரிக்கு மத்திய அரசு சொன்னாங்க செஞ்சோம், எலக்ட்ரிசிட்டி மத்திய அரசு சொன்னாங்க செஞ்சோம். மத்திய அரசு என்ன சொல்லுச்சுன்னு முதல்ல பார்க்கணும். மத்திய அரசை பொறுத்தவரை ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த திட்டத்தினுடைய பெயர் revamped distribution sector scheme, RDSS என்கின்ற ஒரு திட்டம். Revamped distribution sector scheme. சகோதர சகோதரிகளுடைய முக்கிய இலக்கு என்னன்னா, ஒரு ஒரு மாநிலத்தையும் ஊக்கப்படுத்த வேண்டும். உங்களுடைய கரண்ட்டை எஃபிஷியண்டா நீங்க உற்பத்தி பண்ணணும், மக்களுக்கு எஃபிஷியண்டா கொடுக்கணும், அதன் மூலமாக மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த திட்டம். இது வந்து நம்முடைய மாநில மின் பகிர்மான நிலையங்களை சீரமைப்பதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம். இதற்கு மத்திய அரசு செய்யக்கூடிய மொத்த செலவு 3,03,000 கோடி, 3,03,000 கோடி, 3,03,000 கோடி இந்த திட்டத்திற்காக மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது. தமிழகத்தில் மட்டும் மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான நிறுவனம், அதாவது நம்முடைய டான்ஜெட்கோக்கு 35,981 கோடி ரூபாய் மத்திய அரசு இதன் மூலமாக வழங்குவதற்கு தயாரா இருக்கு. இதுல செந்தில் பாலாஜி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மின் கட்டணத்தை உயர்த்தல அப்படின்னா இந்த பணம் நமக்கு கிடைக்காது அப்படி. சகோதர சகோதரி, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இது மத்திய அரசு ஒரு மாநில அரசுக்கு மானியமாக இந்த 3,03,000 கோடியில தமிழகத்திற்கு 35,981 கோடி ரூபாய் உங்களுடைய மின்துறையை சரி பண்ணுங்க, அதன் மூலமா மக்களுக்கு நல்லது நடக்கட்டும் என்று மானியமாக ஒன் டைமா கொடுக்குறாங்க. இதற்கு எந்த விதமான மின் கட்டணத்தை உயர்த்தினீங்கன்னா மட்டும்தான் இந்த பணத்தை கொடுப்போம் என்று மத்திய அரசு எங்கேயும் சொல்லவில்லை. அது ஒரு பச்சை பொய். அப்ப மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்க? மத்திய அரசு சொல்லியிருப்பது, நஷ்டத்தில் இருக்கக்கூடிய மின் வாரியங்கள் மத்திய அரசிடமிருந்து இந்த பணத்தை வாங்க வேண்டும் என்றால் நீங்கள் நஷ்டத்தை குறைப்பதற்கு எடுத்த வழிவகைகளை மத்திய அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். இது இந்த revamped distribution sector scheme para 4ல ரெண்டாவது பாயிண்ட்ல இருக்கு. அதாவது நஷ்டத்தை குறைப்பதற்கு என்ன முயற்சி எடுத்தீங்கன்னு சொல்லுங்க. இரண்டாவது, மத்திய அரசு சொல்றாங்க, ஒரு ஒரு வருஷமும் ஏப்ரல் மாசத்துக்குள்ளேயே அந்த வருஷத்துக்கு கரண்ட் சார்ஜ் என்ன இருக்கும், விவசாயிகளுக்கு இலவசம் சொல்லுங்க, பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு எந்த யூனிட்டுக்கு எவ்வளவு பணம் வாங்குவீங்க, நடுத்தர மக்களுக்கு 500 யூனிட்டு கீழே எவ்வளவு, 1000 யூனிட்டு கீழே எவ்வளவு, இதையெல்லாம் நீங்க இடையில மாத்தாதீங்க. வருஷத்துக்கு ஒரு முறை ஏப்ரல்லையே முடிவு பண்ணி ஏப்ரலுக்குள்ள நீங்க எங்களுக்கு சொல்லிடணும். பிரைஸ் மேட்ரிக்ஸ் சார்ட் அப்படின்னு சொல்லி இந்த RDSS ஸ்கீம்ல சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, மின்வாரியங்கள் சீர்திருத்தம் செய்யக்கூடிய பணிகள் என்னவெல்லாம் அப்படின்னு
அதில் முதல்ல சொல்லியிருப்பது ஸ்மார்ட் மீட்டர். ஸ்மார்ட் மீட்டரை ஒரு மாநில அரசு தமிழ்நாட்டில் நம்ம ஸ்மார்ட் மீட்டரை போட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய மானியம் என்பது 19,235 கோடி ரூபாய் ஸ்மார்ட் மீட்டர் போடணும். அதுக்கு மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசு ஸ்மார்ட் மீட்டருக்கான பணத்தை வாங்க வேண்டும் என்றால் ஒரு பகுதி எடுத்து அந்த பகுதியினுடைய அனைத்து வீடுக்கும் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தி ஒரு பில்லிங் சைக்கிள் ஸ்மார்ட் மீட்டர் மூலமா நீங்க பில் எடுத்து மக்கள்கிட்ட அந்த பில்லை கொடுக்கணும். இதை ஒரு பகுதியில் நீங்க செஞ்சு காட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் மீட்டர் மூலமாக வரக்கூடிய மானியமா 19,235 கோடி ரூபாய் நாங்கள் கொடுப்போம். இது RDSSல revamped distribution sector scheme para 7 முதல் பாயிண்ட்ல சொல்றாங்க. இதுல எங்கேயுமே விலையை ஏத்துங்கன்னு எங்கேயுமே சொல்ல, ஸ்மார்ட் மீட்டரை பொருத்துங்க அப்படின்னு. அதே போல
போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.